கற்றுத்தந்த eid alha ஹஜ் பெருநாள் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு இறை அருளை எதிர்பார்த்தவர்களாய் இங்கே நாம் குழுமிருக்கிறோம். ஹஜ் பெருநாள் ஹஜ் பெருநாள் என்று சொன்னாலே தவிர்க்க முடியாத ஒரு நினைவு கூறல் தான் மகத்தான பெரியவர், சிறப்பிற்குரிய மகான், இறைநேசர், இறைவனின் நண்பர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தியாகத்தை நினைவு கூறும் அற்புதமான பாக்கியமே ஹஜ் பெருநாள். இறைவன் இந்த சமுதாயத்திற்கு மில்லத்தை இப்ராஹிம் என்று பெயர் வைக்கிறார். நீங்கள் எல்லாம் இப்ராஹீமின் சமூகத்தை சார்ந்தவர்கள். அல்லாஹ் திருமறை குரானிலே சொல்லுகிறான், குல் சதக்கல்லாஹ், அல்லாஹ் உண்மையை கூறினான். ஃபத்தபிஊ மில்லத்தை இப்ராஹீம ஹனீஃபா, பரிசுத்தமான கலப்படம் இல்லாத இறைவனுக்கு தூய்மையான தௌஹீது கொள்கையை போற்றி வாழ்ந்த இப்ராஹீமின் மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். வமா கான மினல் முஷ்ரிகீன், அவர் இறைவனுக்கு இணை வைத்தவராக இல்லை என்று அல்லாஹ் புகழாரம் சூட்டுகிறார். நமக்கெல்லாம் அல்லாஹ் சூட்டுகிற பெயர் மில்லத்தை இப்ராஹீம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு மகத்தானவரை அவரது சமுதாயம் என்று உலகம் அழிகிற நாள் வரை இறைவன் பெயர் வைக்கிறான் என்றால் அந்த தனி நபர், அந்த மகான் வாழ்ந்த பெருவாழ்வு இங்கே கவனிக்கத்தக்க. தௌஹீதின் தலைவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், தியாகத்தின் தலைவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். கிட்டத்தட்ட திருக்குரானிலே முப்பதிற்கும் மேற்பட்ட இடங்களில் இப்ராஹிம் இறைவனுக்கு இணை வைத்தவராக இல்லை, அவர் இணை வைத்தவராக இல்லை, இப்ராஹிம் இறைவனுக்கு இணை வைத்தவராக இல்லை என்று சொல்லி தௌஹீதை, ஏகத்துவத்தை அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாய் ஓங்கி ஒலிக்கச் செய்கிறார். இறைவன் இவருக்கு சூட்டுகிற பெயர் ஹனீஃப். ஹனீஃப் என்கிற பெயரை ஆழமாய் சிந்திக்கிற பொழுது அல்லாஹ் அதில் ஏராளமான கருத்துக்களை நமக்கு பாடமாய் நடத்துகிறார். ஹனீஃப் என்றால் பியூர் முஸ்லிம் என்று பொருள்.
இத்துணை பெரிய பெருவாழ்வு வாழ்ந்து பெரும் சாதனைகள் புரிந்த காரணத்தினால் அல்லாஹ் அவருக்கு ஒரு தனி மனிதராய் அவர் சாதனை புரிந்தாலும் அல்லாஹ் அவருக்கு சூட்டுகிற பெயர் ஒரு சமுதாயம் என்கிறார். திருமறை குரானில் பதினாறாவது அத்தியாயம் நூத்தி இருபது நூத்தி இருபத்தி ஒன்று ஆகிய வசனத்தில் இப்ராஹிம் நபி செய்த மகத்தான ஐந்து சாதனைகளை அல்லாஹ் பேசுகிறார். இஸ்லாமியர்களே, ஆண்களே, பெண்களே, இந்த திடலை விட்டு களைகிற பொழுது இந்த ஐந்து பண்புகள், குணநலன்கள், கேரக்டர்ஸ் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதை நாம் பரீட்சித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் இப்ராஹிம் நபி குறித்து சொல்கிறார், இன்ன இப்ராஹிம் இப்ராஹிம் கான உம்மத்தன், அவர் ஒரு சமுதாயமாயிருந்தார். அவர் ஒரு தனி மனிதர் தான். ஆனால் அல்லாஹ் அவருக்கு சூட்டுகிற பெயர் ஒரு சமுதாயம். அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறார்? நீ தனி மனிதனாயிருந்தாலும் இஸ்லாத்திற்கு எதிராக, இறைவனுக்கு மாற்றமாக இந்த உலகமே திரண்டு நின்றாலும் நீ தனி மனிதனாய் நின்று அந்த தவறை, அந்த தீமையை, அந்த தீங்கை தட்டி கேட்க பாடுபட வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இரண்டாவது, அல்லாஹ் இப்ராஹிம் நபிக்கு பெயர் சூட்டுகிறான், காணித்தல் இல்லா, அல்லாஹுவிற்கு கட்டுப்படுபவராய் நடந்தார். கட்டுப்படு இப்ராஹீமே, கட்டுப்படு. இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், இப்ராஹீமே இறைவனுக்கு நீ தஸ்லீமாகிவிடு, கட்டுப்பட்டு விடு என்று சொன்னால் அவர் மறுமொழி கூறுவார், யோசிக்காமல் சொல்லுவார், தாமதிக்காமல் சொல்லுவார், சிந்திக்காமல் சொல்லுவார், உடனே அடுத்த கணமே சொல்லுவார். வகால அஸ்லமுத்து லி ரப்பில் ஆலமீன், என் இறைவனுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்பார். இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் இரண்டாவது குணமாய் சொல்லுகிறான், நீ கட்டுப்படு. உனக்கு வெறுப்பாய் இருக்கலாம், விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், இந்த உலகத்திலே நீ வாழ்கிற பொழுது இறைவன் சொல்லி கட்டுப்படு என்று சொன்னால் நீ கட்டுப்பட்டாக வேண்டும். இஸ்லாமியர்களை சிந்தித்து பாருங்கள். வட்டி வாங்காதே என்று சொன்னால் கட்டுப்படு, பொய் பேசாதே என்று சொன்னால் கட்டுப்படு, நகையை அடகு வைக்காதே என்று சொன்னால் கட்டுப்படு, வரதட்சணை வாங்காதே என்று சொன்னால் கட்டுப்படு, மோசடி செய்யாதே, ஏமாற்றாதே, ஐந்து நேர தொழுகையை கடைபிடி, பெற்றோரை நோவினை செய்யாதே, தாய் தந்தையருக்கு துன்பம் கொடுக்காதே, மனைவியரை அவமதிக்காதே, போதை பொருளை உட்கொள்ளாதே, விபச்சாரத்தின் பக்கம் செல்லாதே. நூற்றுக்கணக்கான கட்டளைகளை அல்லாஹ்
பிறப்பிக்கிறான். கட்டுப்பட்டு விட்டோமா? சிந்தித்து பாருங்கள். மூன்றாவது அல்லாஹ் சொல்லுகிறான், ஹனீஃபா, கலப்படம் இல்லாத தூய்மையான முஸ்லிமா இப்ராஹிம் இருந்தார். வலம் யகு மினல் முஷ்ரிகீன், அவர் இறைவனுக்கு இணை கற்பிக்கவில்லை. அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஷாக்கிரல்லி அன்உமிஹி, தனது அருட்கொடைக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்துபவராயிருந்தார். இஜ்தபாஹு, அவரை தேர்வு செய்தோம், அவரை தேர்வு செய்தோம். அல்லாஹ் சொல்லுகிறான், வலகத் இஸ்தஃபைனாஹு ஃபித் துன்யா, இந்த உலகத்திலே அவரை தேர்வு செய்தோம். வ இன்னஹு ஃபில் ஆகிரா, மறுமையிலும் அவரை தேர்வு செய்தோம். லமினஸ் ஸாலிஹீன், அவர் நல்லவர். இந்த இப்ராஹீமை நீ வெறுமனே ஹஜ் பெருநாள் தொழுகையிலே தொழுதுவிட்டு கலைந்து சென்றால் மட்டும் பின்பற்றுவதாக ஆகாது. பாருங்கள், அவரின் தியாகங்கள் அணிவகுத்து நிற்கிறது. இறைவனுக்காக பொருளாதாரத்தை துறந்தார், இறைவனுக்காக மகனை அறுக்க துணிந்தார், இறைவனுக்காக மனைவியையும் மகனையும் பாலைவன மணலிலே கொண்டு போய் விட்டார். இறைவா, மகனை விடச் சொல்லுகிறாயே, தவமாய் தவமிருந்து நான் பெற்றெடுத்தேன் என்பார்களே, அது போன்று வயதான காலகட்டத்தில் என் பிள்ளையை பெற்றெடுத்திருக்கிறேனே, அந்த மகனை எப்படி விட முடியும் ரப்பே? ஏன் விடச் சொல்லுகிறாய்? அங்கே யாரும் இல்லையே, ஆள் நடமாட்டம் இல்லையே, நான் சொன்னால் நீ செய்ய வேண்டும். ஏன், எப்படி, எங்கே? இந்த கேள்விகள் இப்ராஹிம் நபிக்கு வரவே வராது, வந்ததும் இல்லை. நீண்ட நெடிய ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பிள்ளையை இறைவன் கொடுக்கிறான், அறுக்க சொல்லுகிறான், அறுப்பதற்கு துணிகிறான். இறைவா, கனவு வந்ததுதான், எனக்கு மட்டும்தான் கனவு வந்துச்சா? என் அக்கம் பக்கத்து வீட்டுல வேற யாருக்கு இது மாதிரி கனவு வந்ததா? அறுக்கணும்னா இப்பதான் அறுக்கணுமா? இன்னும் கொஞ்சம் நாட்கள் எடுத்துக் கொள்ளலாமா? அரு அரு உன் மகனை அறுக்க துணி என்று சொன்னால் அவர் அறுப்பதற்கு துணிந்தார். அல்லாஹ் அவரை சோதித்து பார்க்கிறான். ஒரு கட்டத்திற்கு மேலாக ஏகத்துவத்தை பறைசாற்ற தன் உயிரை கூட கொடுப்பதற்கு தயாரானார். அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன், லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற கலிமாவை ஓங்கி முழங்கிய இப்ராஹிம் நபி விக்கிரகத்தை உடைத்து தகர்த்தெறிந்தார். பல கடவுள் கொள்கைக்கு எதிராக களமிறங்கினார். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏகத்துவத்தை பறைசாற்றிய காரணத்தினால் அவருக்காக ஒரு கிடங்கு ஒன்றை தோண்டினார்கள். குழி அல்ல, சின்னோண்டு சிறிய அளவிலான குழி அல்ல, பிரம்மாண்டமான கிடங்கு. அந்த கிடங்கிலே காலுபுடுலகு புன்யானா, ஒரு பெரிய பாலத்தை தோண்டுவதாக இருந்தால் பிரம்மாண்டமான கிடங்கு தோண்டுவார்கள். அது போன்ற ஒரு கிடங்கு தோண்டப்பட்டு ஃபஅல்கூஹு ஃபில் ஜஹீம், அதிலே நெருப்புகளால் சூழப்பட்டு அந்த நெருப்பிலே தூக்கி வீசப்பட்டார். அல்லாஹ் காப்பாற்றினான். ஃபஅராது பிஹி கைதா, அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள். ஃபஜஅல்நாஹுமுல் அஸ்ஃபலீன், அவர்களின் சூழ்ச்சியை அல்லாஹ் தவிடுபடியாக்கினான். நெருப்புக்கு கட்டளையிட்டான், ஏகத்துவ தந்தையை நீ சுடக்கூடாது நெருப்பே, தௌஹீதிற்காக பாடுபடுபவரை நீ சுட்டெரிக்க கூடாது நெருப்பே, அந்த நெருப்பே நீ குளிராகிவிடு, இப்ராஹிம் பட்ட இடத்திலே நீ குளிராகிவிடு. அப்படியே நெருப்பிலே வீசப்பட்டதற்கு பிறகு இப்ராஹிமுக்காக நெருப்பே நீ குளிர வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். கூட்டமாய் சேர்ந்து கூடி ஆலோசித்து குண்டத்தை வளர்த்தார்கள். அந்த குண்டத்தை அல்லாஹ் ஒன்றுமில்லாமல் ஆக்கினான். ஆழமாய் கவனிக்க வேண்டும். யாருமே எதுவுமே செய்யாமல் இருக்கிற பொழுது, எதிர்ப்புகளே வராமல் இருக்கிற பொழுது இஸ்லாத்தை கடைபிடிப்பது மிகவும் இலகுவான காரியம். ஆனால் இப்ராஹிம் நபி அப்படியா? கடுமையான எதிர்ப்பின் நேரத்தில் இஸ்லாத்தை கடைபிடித்தார். நமக்கும் பொருளாதாரம் உண்டு, நமக்கும் பிள்ளைகள் உண்டு, நமக்கும் மனைவி மக்கள் உண்டு, நமக்கும் இன்ப துன்பங்கள் எல்லாம் உண்டு. இந்த ஈதுல் அல்ஹாவிலே நாம் படிப்பினை பெற்றோமா? யோசித்து பாருங்கள். இந்த ஹஜ் பெருநாளை தொழுதோம், குர்பானி கொடுத்தோம் என்றில்லாமல் இந்த பெருநாளை உரிமை கொண்டாடுவதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா? அல்லாஹ் கட்டளையிட்டான் என்பதற்காக தொழுகையை நிறைவேற்றுகிறோமா? அல்லாஹ் கட்டளையிட்டான் என்பதற்காக என் வாழ்க்கையை பரிசுத்தமாய் அமைத்துக் கொள்கிறேனா? அல்லாஹ் திருக்குரானிலே கேட்கிறான், ஒமை யர்கபு அம் மில்லத்தி இப்ராஹிம் இல்லா மன் சஃபிக நஃப்ஸா. மூடர்களை தவிர இப்ராஹீமின் மார்க்கத்தை யார் புறக்கணிக்க முடியும்? வலக்கது இஸ்தஃபைனாஹு ஃபித் துன்யா, இந்த உலகில் அவரை தேர்வு செய்தோம், மறுமையிலும் அவரை தேர்வு செய்தோம். ஹிஜாபை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். பெண்கள் வெளியே வருகிற பொழுது அலங்காரத்தை காட்டாதே, இயற்கை ஆடையோடு வராதே, ஹிஜாபை நிறைவேற்றி என்கிறான். நிறைவேற்றினோமா? இளைஞர்களே, போதை பொருளை உட்கொள்வது ஹராம், அல்லாஹ் தடுத்திருக்கிறான். வலா தக்ரபுல் ஃபவாஹிஷ் மா லஹர மின்ஹா வமா பதன். அருவருப்பான வெட்கக்கேடான காரியத்திலே வெளிப்படையானதை செய்யாதே, மறைமுகமானதையும் செய்யாதே, அல்லாஹ் தடுத்திருக்கிறான். போதை பொருளை உட்கொள்கிற இளைஞர்களே, இந்த ஹஜ் பெருநாளை கொண்டாடுவதற்கு நமக்கு தகுதி இருக்கிறதா? ஐவேளை தொழுகையை தொழ வேண்டும், ஃபஜ்ர் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. ஃபஜ்ர் தொழுகையில ஓதப்படுகிற குர்ஆன் மலக்குமார்களால் சாட்சி சொல்லத்தக்க வகையிலே இருக்கிறது. வியாபாரத்தை செய்கிறாய், கால்களுக்கு நிற்கிறாய், பள்ளிக்கூடத்திற்கு செல்கிறாய், சமையல் அறையிலே நெருப்பை அந்த ஜுவாலையை மேனியிலே பெற்றுக்கொண்டு தியாகம் செய்கிறாய். ஐந்து நேர தொழுகையை உன்னால் தொழ முடிகிறதா? அல்லாஹ் கட்டளையிட்ட காரியத்தை செய்யாமல் இருக்கலாமா? இந்த பெருநாள் இறைவன் கட்டளையிட்ட காரியத்தை செய்த இப்ராஹிம் நபியின் தியாகத்தை போற்றுதலுக்குரிய பெருநாள். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் காலத்தில் இது போன்ற தியாக வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் ஏராளமானார். அல்லாஹுவின் தூதர் இப்ராஹிம் நபியை அப்படியே பின்பற்றி வாழ்ந்தார்கள். இறை தூதர் செய்த தியாகமோ ஏராளம். அதிலே அவர்களின் பாசறையிலே பயின்ற தோழர்கள் அவர்கள் செய்த தியாகம் ஏராளம். ஒரே ஒரு செய்தியை சொல்லுகிறோம். சஅத் பின் முஆத் என்கிற தோழர் இஸ்லாத்திற்காக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இஸ்லாமியர்களே, என் வாழ்க்கை, என் மரணம் இப்ராஹிம், என் தந்தை இப்ராஹிம், என் முன்னோர் இப்ராஹிம், என் மகான் இப்ராஹிம், இறைவனின் அவுலியா இப்ராஹிம், அவர் எப்படி இஸ்லாத்திற்காக வாழ்ந்தாரோ அது போன்று நானும் வாழ வேண்டும் என்கிற ஒரு சபதத்தை சஅத் பின் முஆத் எடுக்கிறார். நாடி நரம்பு துண்டிக்கப்படுகிறது, இரத்த வெள்ளத்திலே கிடக்கிறார். ஒரு போர்க்களம். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார். இளைஞர்களே, இந்த சஅத் பின் முஆத் அவர்களுக்கு முப்பத்தி ஐந்திற்கும் நெருக்கமான வயதுதான். இந்த இளமை பருவத்தை வீணடிக்கிறாய், ஐபிஎல் மேட்ச் பார்க்கிறாய், போதை பொருளை உட்கொள்கிறாய், தொழாமல் தூங்குகிறாய். இதோ பார், இஸ்லாத்திற்காக தியாகம் செய்த இளைஞனை பார். சஅத் பின் முஆத் கைகளிலே நாடி நரம்பு துண்டிக்கப்பட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்.
இறைவா, இந்த போர் என்னால் முடிவுக்கு வர வேண்டும் இறைவா, என்னால் எழுந்து போர் செய்ய முடியவில்லை, ஆனால் என் உடலிலே இருக்கிற இரத்தத்தை எல்லாம் நீ கொப்பளிக்க செய்து இரத்த ஆறாய் ஓடச் செய்து எதிரிக்கு நீ அச்சத்தை ஏற்படுத்து என்று துஆ செய்கிறார். முஸ்லிம்களே, சஹீஹ் புகாரியிலே பார்க்கிறோம், போர்க்களங்கள் எப்படியெல்லாமோ முடிவடைந்திருக்கிறது. ஆனால் இரத்தத்தை பார்த்து எதிரி அஞ்சி நடுங்கி சஅத் இப்னு முஆத் அவர்கள் மூலமாய் நிறைவு பெற்ற ஒரு போர் வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அவரின் இரத்தத்திற்கு பரக்கச் செய்கிறான். காயங்களிலிருந்து இரத்தங்களை கொப்பளிக்க செய்து ஆறாய் ஓடச் செய்கிறான். எதிரியின் கூடாரம் வரைக்கும் அந்த இரத்த ஆறு ஓடுகிறது. அந்த இரத்தத்தை பார்த்து எதிரி ஓடுகிறான். வாழ்ந்தாலும் இறைவனுக்காக, செத்தாலும் இறைவனுக்காக, இறைவனுக்காக தியாகம் செய்ய முடியவில்லையா? என் உடலில ஓடுகிற ரத்தம் எதிரியை ஓட ஓட விரட்டும் என்கிற ஒரு மகத்தான தியாகத்தை சுமந்தார். அல்லாஹ் செய்த பேர் அற்புதத்தை பாருங்கள். இந்த சஅத் இப்னு முஆத் அவர்களின் ஜனாசா தொழுகையிலே வானலோகத்தில் இருந்து எழுபதாயிரம் வானவர்களை அனுப்பி ஜனாசா தொழுகையிலே கலந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் அனுப்புகிறான். எழுபதாயிரம் வானவர்கள் சஅத் இப்னு முஆதின் ஜனாசா தொழுகையிலே பங்கெடுத்து அவருக்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள், பாவ மன்னிப்பு தேடினார்கள். இஸ்லாமியர்களே, நாம் இரத்தத்தை சிந்த வேண்டாம், நம் கை கால்களை இழக்க வேண்டாம். இப்ராஹிம் நபி எப்படி இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தாரோ அதுபோன்று நம் வாழ்க்கையை நாம் அமைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இறுதியாய் சில முக்கியமான செய்திகளை பாருங்கள். பிலஸ்தீன் கசா பகுதியை பாருங்கள். நாமெல்லாம் இங்கே புத்தாடைகளோடு, குழந்தைகளோடு, மனைவி மக்களோடு அவ்வளவு இன்பமாய் இருக்கிறோம். சுபஹானல்லாஹ், பசியினால் உணவில்லாமல் வாடுகிறார்கள். ஒவ்வொரு குழந்தையும் கைகளிலே பாத்திரங்களை வைத்துக் கொண்டு நிற்கிறார்கள். லா இலாஹா இல்லல்லாஹ், லா இலாஹா இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை நெஞ்சிலே ஏந்திய காரணத்தினால் அவர்கள் அனுபவிக்கிற சிரமம் ஏராளம். நேற்றைய தினம் eid alha தொழுகையின் பொழுதும் கூட குண்டு முழக்கங்கள் தான். அல்லாஹு அக்பர் தக்பீர் முழக்கம் ஒரு புறம், இங்கே மற்றொரு புறம் குண்டு முழக்கம். நீங்கள் பார்க்கலாம், உங்கள் வீடுகளிலே இரண்டு வயது, மூன்று வயது, நான்கு வயது குழந்தைகள் இருக்கிறார்கள். அந்த குழந்தைகள் கைகளிலே பாத்திரத்தை ஏந்தியவாறு உணவுக்காக நின்றால் தாங்க முடியுமா? ஒரு சிறு குழந்தை அழுகிறது, ஐயோ எங்களை விட்டு விடுங்கள், எங்களால் சாப்பிடாமல் இருக்க முடியவில்லை. சுபஹானல்லாஹ், பாத்திரம் காலியாகி அந்த பாத்திரத்திலே ஒட்டி இருக்கிற அந்த உணவை கூட நாவினால் நக்கி வருடி உண்ணுகிற ஒரு அவல நிலையை பார்க்கிறோம். அல்லாஹ் எவ்வளவு சிறப்பாய் வைத்திருக்கிறான். உலகத்தை பார்க்க வேண்டாமா? சுயநலமாய் வாழலாமா? பொருளாதாரத்தை கொடுத்த இறைவன், கண்ணியத்தை கொடுத்த இறைவன், அருட்கொடைகளை அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறான் இறைவன். முஸ்லிம்களே, இப்ராஹிம் நபி நடத்திய பாடம், வலா தஹினு வலா தஹ்சனு வஅன்துமுல் அஅலவுன் இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் உண்மையான முஃமின்களாக இருந்தால் சோதிக்கப்படுவீர்கள், வேதனை செய்யப்படுவீர்கள். கவலைப்படாதே, வருத்தப்படாதே. நீ உண்மையான இஸ்லாமியனாக இந்த உலகத்திலே வாழ ஆரம்பித்தால் சோதனைகள் வரும், வேதனைகள் வரும், சங்கிகள் மிரட்டுவார்கள், இஸ்லாமிய சரியா சட்டத்திலே கை வைப்பார்கள், வக்ஃபு சொத்துக்களை அபகரிக்க நினைப்பார்கள். நீ உண்மையான முஃமினாக வாழ்ந்து பார். அல்லாஹ் சொல்லுகிறான், இஸ்லாமியர்களே, தியாக திருநாளிலே காது கொடுத்து கேளுங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வஅன்துமுல் அஅலவுன், நீங்கள் உண்மையான முஃமின்களாக, பரிசுத்தமான முஃமின்களாக வாழ்ந்தால் வல்லாஹு மஅக்கும், அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். பிலஸ்தீன் கஸ்ஸா முஸ்லிம்களே, அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். உலகத்திலே இந்தியாவாக இருந்தாலும் இன்ன பிற நாடுகளாக இருந்தாலும் இஸ்லாமியர்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்களா? அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான். எப்போது? உண்மையான முஃமின்களாக வாழ்ந்தால். இஸ்லாமியர்களே, அல்லாஹ் என்னோடு இருக்க வேண்டுமா? அல்லாஹ் அதிசயம் நிகழ்த்த வேண்டுமா? அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழக்காதீர்கள். லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வின் அருளிலே நம்பிக்கை இழக்காதீர், உறுதியாயிருங்கள். அவ்வாறு உறுதியாக இருந்தால் கன்னி பெண் பிரசவித்தார், தொட்டில் குழந்தை பேசியது, மகப்பேறே இல்லாதவர் குழந்தை பெற்றெடுத்தார், நூற்றாண்டு தூங்கியவர் விழித்தார். கண் சிமிட்டுகிற நேரத்தில் நூற்றுக்கணக்கான மைல் தொலைவிலிருந்து சிம்மாசனம் இடம் பெயர்ந்தது. சின்னஞ்சிறு படைகள் பெண்ணம் பெரும் படைகளை வீழ்த்தியது. நெருப்பு எரிக்க மறுத்தது. திரவமாய் இருந்த கடல், திரவமாய் இருந்த அந்த நீர் திடப்பொருளாய் மாறி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வழிவிட்டது. மீன் வயிற்றிலே சென்ற தூதர் அவரை மீன் சாப்பிடவில்லை. தீராத நோயும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு தீர்ந்தது. சாத்தியமற்றவைகள் உண்மையாகும். நீங்கள் உண்மையாக இருந்தால், வஅன்துமுல் அஅலௌன், நீங்கள் உண்மையான இஸ்லாமியர்களாக வாழ்ந்தால் உங்கள் கஷ்டங்களை அல்லாஹ் போக்குவான், உங்கள் சிரமங்களை நீக்குவான், உங்கள் நோய்களை அழிப்பான். ஐந்து நேர தொழுகையை தொழு, ஏமாற்றாதே, குர்ஆனுக்கு மாற்றமாய் நடக்காதே. பலஸ்தீன் முஸ்லிம்களை பாருங்கள், கொன்றாலும் துண்டு துண்டாய் வெட்டினாலும் குண்டு வைத்து தகர்த்தாலும் எங்களை எங்கள் உள்ளத்தில் இருந்து இஸ்லாத்தை பிரிக்க முடியாது என்கிற ஆணித்தரமான ஒரு வெறித்தன கொள்கையை அவர்கள் பிடித்திருக்கிறார்கள். இப்ராஹிம் என்கிற அந்த மகானின் வாழ்வையை இன்றைய தினம் நாம் மீளாய்வு செய்வோம், படித்து பார்ப்போம். நான் ஹஜ் பெருநாள் கொண்டாடுவதற்கு தகுதி உள்ளவனா? உண்மையான இந்த ஹஜ் பெருநாள் யாருக்கு? தௌஹீத்வாதிக்கு. இணை வைப்பை வேறறுப்போருக்கு ஹஜ் பெருநாள், தாயத்து தகடை குழி தோண்டி புதைப்போருக்கு ஹஜ் பெருநாள், வட்டியை குழி தோண்டி புதைப்போருக்கு ஹஜ் பெருநாள், பொய்யை, புறத்தை, பொறாமையை, ஏமாற்று வேலையை, மோசடியை, போதை பொருளை, விபச்சாரத்தை குழி தோண்டி புதைப்போருக்கு ஹஜ் பெருநாள், தொழுகையை நிறைவேற்றுவோருக்கு தான் ஹஜ் பெருநாள், அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடப்போருக்கு ஹஜ் பெருநாள். இந்த ஹஜ் பெருநாளை நாம் உரிமை எடுத்து கொண்டாடுவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விற்கு எப்படி கட்டுப்பட்டாரோ நம் வாழ்க்கையிலே அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு வாழ்வோம். இறுதியாய் அல்லாஹ்வின் தூதர் கொலைகாரர்களுக்கு எதிராக, சதி செய்வோருக்கு எதிராக ஒரு பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்திலே கேட்பார்களா? அல்லாஹும்ம இறைவா, இன்னா நஜஅலுக ஃபீ நுஹூரிஹிம், எதிரிகளாக இருக்கிற அவர்களின் கழுத்துக்களிலே உன்னை நாங்கள் ஆக்குகிறோம். வ நஊது பிக மின் சுரூரிஹிம், அவர்கள் செய்கிற தீமையிலிருந்து இறைவா எங்களை பாதுகாப்பாயாக. இஸ்லாமியர்களுக்கு எதிராக, இஸ்லாத்திற்கு எதிராக, இந்தியாவில் நடக்கும் தீமைகளுக்கு எதிராக எங்களை பாதுகாப்பாயாக. பிலஸ்தீன் முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக. பிலஸ்தீன் குழந்தைகளுக்கு அருள் புரிவாயாக. பிலஸ்தீன் கஸ்ஸா பெண்களுக்கு பெரியவர்களுக்கு இறைவா உன் கருணை மழையை கொட்டுவாயாக. இந்த பெருநாள், இந்த பெருநாள் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிற உண்மையான இஸ்லாமியர்களுக்காகத்தான் கட்டுப்படுவோம், அல்லாஹ்விற்கு கட்டுப்படுவோம், சாத்தியமற்றவைகளை சாத்தியமாக்குவோம் என்று கேட்டு வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அருள் மழை பொழிகிற இந்த திடலிலே சிறிது நேரம் அமர்ந்து அல்லாஹ்விடத்திலே கையேந்தி உங்கள் கோரிக்கைகளை எல்லாம், உங்கள் சிரமங்களை எல்லாம், உங்கள் கஷ்டங்களை எல்லாம் கேட்டுவிட்டு கலைந்து செல்லுங்கள். இந்த பெருநாள் நன்னாளிலே அதிகம் அதிகம் தர்மம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அதிகமாக உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தர்மம் செய்யுங்கள். இந்த பெருநாள் அத்தோடு சேர்த்து இன்னும் இருக்கிற மூன்று நாட்கள், மொத்தம் நான்கு நாட்கள் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்கிற தக்பீர் முழக்கத்தை நான்கு நாட்கள் நாம் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹுவின் தூதர் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த நன்னாளிலே அல்லாஹ் எப்படி நம் அனைவரையும் ஒன்று சேர்த்தானோ, ஏகத்துவவாதிகளாய் வாழ்ந்து மரணித்து மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கத்திலே ஒன்று சேர்ப்பானாக என்று கேட்டு முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த திடல் தொழில் ஏற்பாடு இருக்காங்க, செலவு செஞ்சுருங்க, கொஞ்சம் உங்களுடைய பொருளாதாரத்தை உதவி செய்யுங்க. அதுபோக நீங்கள் தரக்கூடிய பொருளாதாரம் செலவு போக மீதி இருக்கக்கூடியதை தாவா பணிகளுக்கு தான் பயன்படுத்துவோம். அந்த அடிப்படையில் இந்த நன்மையான காரியங்களுக்கு உங்களுடைய தான தர்மங்களை வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொழுவாதவங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உள்ள அடுத்த ஏற்பாடு இன்ஷா அல்லாஹ்.